السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما كان لنبي أن يغل ومن يغلل يأتي بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் இருக்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு நிலத்தை அபகரிப்பதின் மூலமாக, ஒரு மனிதர் மோசடி செய்வதின் மூலமாக அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய முடிவுகள் என்ன என்பதை பற்றி உண்டான சில தகவலை அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாகவும் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதற்குண்டான வரலாற்று செய்திகளும் அதை உறுதிப்படுத்தும் முகமாக சில வரலாற்று குறிப்பு அமைய பெற்றிருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். ஒமா கான லி நபியின் ஐ யகுல், எந்த நபிக்கும் மோசடி செய்வது கூடாது. ஒமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, எவரேனும் மோசடி செய்வாராயின் அவர் மோசம் செய்ததை இறுதி நாளில் அவர் கொண்டு வருவார் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். சும்மத் வஃபா குல்லு நஃப்ஸிம் மா கஸபத் வஹும் லா யுظலமுன், அந்த வேளையில் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அது சம்பாதித்ததற்குரிய பலனை குறைவின்றி கொடுக்கப்படும். வஹும் லா யுظலமுன், இன்னும் அவர்கள் எந்த வகையிலும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் எந்த ஒரு மனிதரையும் எந்த நிலையிலும் என்ன செய்யக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அதை நம் நாளை மறுமையில் என்ன செய்வார், கொண்டு வருவார், அதற்குண்டான தண்டனைகளை பெறுவார் என்பதை இறைமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். மர்வான் இப்னு ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் அர்வா பின்தி உவைஸ் எனும் பெண்மணி சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட 10 நபி தோழர்களில் ஒருவரான சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து நில அபகரிப்பு குற்றச்சாட்டு ஒன்றை என்ன செய்கிறார், சமர்ப்பிக்கின்றார்.
அபு அப்துல் மலிக் அவர்களே, எனக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு பகுதியை சயீத் இப்னு ஸைத் அவர்கள் அபகரித்து கொண்டார்கள். நீங்கள் வந்து பேசி என் நிலத்தை அவரிடமிருந்து மீட்டு தர வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு அந்த பெண்மணி சொன்னால், இல்லை என்றால், நீங்கள் மீட்டு தரவில்லை என்றால் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு கூறுகின்றேன், மஸ்ஜிது நபவிற்கு முன்னால் நின்று நான் என்ன செய்வேன், கூச்சல் இடுவேன் என்பதாக அந்த பெண்மணி என்ன செய்கிறா, அர்வா பின்தி உவைஸ் என்ற அந்த பெண்மணி என்ன செய்கிறா சொல்றா. அப்போது மர்வான் இப்னு ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, இவ்வாறு கூறினாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழருக்கு நோவினை கொடுக்காதே, அவர் அப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டார், முதலில் இங்கிருந்து நீ கிளம்பு என்பதாக என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணியை மர்வான் இப்னு ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, விரட்டி விட்டாங்க. அங்கிருந்து வெளியேறிய அந்த பெண்மணி நேரா என்ன செஞ்சா, அம்மாரா இப்னு அம்ரு மற்றும் அப்துல்லாஹ் இப்னு சலமா அவர்களிடம் சென்று மர்வான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்துல முறையிட்டது போன்றே முறையிட்டாள். என் சொத்தை ஒரு பகுதி என்ன செஞ்சிட்டாரு, சயீத் ரலியல்லாஹு தஆலா அபகரித்து விட்டார் என்பதாக அவங்கள்ட்ட போய் முறையிட்டான். இருவரும் என்ன செஞ்சாங்க, சயீத் ரலியல்லாஹு தஆலா வந்து விசாரிக்கிறாங்க. அர்வாவின் முறையீடு குறித்தும் அவளின் மிரட்டல் குறித்தும் என்ன செஞ்சாங்க, கூறிவிட்டு சொன்னாங்க, இது குறித்து உங்களின் அபிப்பிராயம் என்ன யா சயீத் என்று என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. சயீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்போது என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, எவர் பிறரது நிலத்தில் ஒரு பகுதியை அபகரித்து கொண்டாரோ அவர் 7 நிலங்களை கழுத்தில் மாலையாக கட்டி தொங்கவிடப்படுவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தங்களின் செவியை பிடித்து காட்டி என்ன செஞ்சாங்க, இந்த செவியால் நான் கேட்டிருக்கின்றேன், பிறகு நான் எப்படி அவ்வாறு அந்த பெண்மணியின் நிலத்தின் ஒரு பகுதியை அபகரிப்பேன் என்று அந்த இருவரிடமும் கேட்டு வந்த இருவரிடமும் என்ன செஞ்சாங்க, கூறிவிட்டு தங்களின் இரு கரங்களையும் வானத்தை நோக்கி உயர்த்தி கொண்டு, யா அல்லாஹ், அவள் பொய் சொல்கிறாள் என்றால், அவள் பொய் சொல்கிறாள் என்றால் அவளின் பார்வையை குருடாக்கி விடு யா அல்லாஹ். எந்த நிலத்தை நான் அபகரித்ததாக சொல்கிறாளோ அதிலேயே அவளை மரணிக்க செய்வாயாக என்று என்ன செய்கிறாங்க, இப்படிப்பட்ட மோசடியின் மூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக நினைக்கக்கூடிய அந்த உருவா இந்த பெண்மணிக்கு எதிராக சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துஆ செய்கிறாங்க. அப்படி துஆ செய்யப்பட்டவுடன் அல்லாஹ் அந்த சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு துஆவை கபூலாக்கி கொண்டு பின்னாளில் அதுபோன்றே அவளின் மரணமும் நடந்தேறியது என்பதாக கூறப்படுகின்றது. அந்த நேரத்தில் மக்களும் கூட அல்லாஹ் அர்வாவை குருடாக்கியது போல உன்னையும் குருடாக்குவானாக என்ன ஒருவருக்கொருவர் என்ன செஞ்சாங்க, சொல்லி கொண்டார்களாம். ஒருவருக்கொருவர் பேசி கொண்டார்களாம், சொல்லி கொண்டார்களாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு மகத்தான ஒரு மனிதரை இழிவாக என்ன செஞ்சா அந்த பெண்மணி கருதக்கூடிய ஒரு நிலைமையில அவளுக்கு எதிராக செய்யப்பட்ட அந்த துவா என்ன செய்யப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பெண்மணிக்கு இவ்வாறெல்லாம் பல சோதனைகள் ஏற்பட்டது அப்படிங்கிறத நாம் என்ன செய்யணும் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை அலா இப்னு அப்துல் ரஹ்மான் மற்றும் முஹம்மது இப்னு அபூபக்கர் ஆகிய இந்த இரு அறிவிப்பாளர்களும் என்ன செய்கிறாங்க, இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. அவளுக்கு நடந்த அந்த நிகழ்வை பார்த்துட்டு மக்கள்லாம் ஒருவருக்கொருவர் என்ன செஞ்சாங்க, இவ்வாறெல்லாம் பேசி கொண்டாங்க. அர்வாவுக்கு அல்லாஹு தாலா குருடாக்கியது போல உன்னையும் குருடாக்குவானாக என ஒருவருக்கொருவர் என்ன செய்கிறாங்க, பேசிக்கொள்ளும் நிலையை நாங்கள் கண்டோம் என்பதாக அந்த இரு அறிவிப்பாளரும் சொல்றாங்க. இது அல் இஸ்தியாப் ஃபி மஆரிஃபத்தில் அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களை, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோமேயானால், ஒரு மனிதனுடைய சொத்தையோ ஒரு பொருளையோ நாம் என்ன செய்யக்கூடாது, அபகரிக்க கூடாது. அப்படி அபகரித்தால் அது 7 மடங்காக அந்த மனிதனுடைய கழுத்தில் மாட்டப்பட்டு அந்த மனிதர் சோதனைக்குள்ளாக்கப்படுவார் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட பாவமான செயல்களை விட்டு நம்மை பாதுகாத்து, பிறருடைய பொருளை அபகரிக்கக்கூடிய நிலைகளை விட்டு நம்மை பாதுகாத்து, ஹலாலான வருவாயில் உண்டு மகிழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து, நாளை மறுமையிலும் இம்மையிலும் இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.